ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துக்க இருக்க சிகப்பு சோளம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி ஹைட் அளவுக்கு வளர்ந்துருச்சு. நம்ம சிகப்பு சோளம் விதைச்சி கிட்டத்தட்ட 25 நாள் முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம வந்து நவம்பர் 2, 2025 அன்றைக்கி தான் நம்ம சிகப்பு சோளம் விதைச்சோம். இன்றைக்கி தேதி, வீடியோ எடுக்கிற அன்றைக்கி தேதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 28/11/2025. 25 நாள் முடிஞ்சு 26வது நாள் ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி தான் அதற்கு யூரியா கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம பொதுவாக 18லேருந்து ஒரு 20 நாள்லேயே நம்ம யூரியா விதைச்சிருவோம். வெயில் அடிக்கும்போது நம்ம யூரியா விதைச்சி தண்ணீர் எல்லாமே விட்டுருவோம். தொடர்ந்து மழைக்கான சூழ்நிலை, சாரல் மழை, புயல் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஃபுல்லாக வானம் மேகமூட்டத்தோடு இருக்கிறனால நமக்கு டைம் கிடைக்கல. அதுபோக யூரியா வந்து கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. நம்ம எப்போதுமே 5லேருந்து 10 மூடை ஸ்டாக் எடுத்து வச்சுக்கிருவோம். இந்த வாட்டி 2 மூடைக்கு மேலே எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இந்த வாட்டி கொஞ்சம் நம்ம யூரியா வந்து லேட்டாக தான் விதைக்கும். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நம்ம சோளம் வந்து எதுவுமே விதைக்கலை. ஏன்னா பக்கத்தில் புளிய மரத்தோட நிழல் வந்து அங்கே வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம இதில் என்ன பயிர் பண்ணாலுமே அந்தளவுக்கு ஸ்பீடாக வர்றது கிடையாது. அதனால் நம்ம அந்த ஏரியாவை ஒதுக்கிட்டு தான் நம்ம அதற்கு அந்தப்புறம் உள்ள வெளிப்பாத்த உள்ள வெளிச்சம் உள்ள இடத்துல தான் நம்ம சோளம் வச்சுருக்கோம். அதுபோக சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா அடர்த்தியாக முளைச்சிருக்கு. நம்ம இந்த ஃபீல்டில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோ சோளம் விதைச்சோம். நல்ல முறையில் பார்க்குற இடம் ஃபுல்லாகவே ஒரு சில இடங்களில் மட்டும் சரியாக முளைக்கலை, மற்றபடி நல்லா அடர்த்தியாக எல்லா பக்கமுமே இருக்குது. நம்ம இன்றைக்கி 26ஆம் பக்கம் யூரியா கொடுத்தோம்னா நம்ம ஒன்று இன்னொரு 20 நாளில், ஏன்னா நம்ம வந்து இது கருது வர்ற ஸ்டேஜில் ஆரம்பத்திலே நம்ம வந்து அறுவடை பண்ணிடணும். கொஞ்சம் லேட் பண்ணாலும் கூட சில டைம் வந்து மழைக்கு சாயறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுபோக காட்டுப்பன்னி தொல்லை இந்த பக்கம் கொஞ்சம் இருக்கிறதுனால கருது வந்துட்டால் அது